பிரேயர் ஃபுல்லாக ஆயர் அவர்கள் வருவார் நம்ம எல்லாருமே சேர்ந்து பின்னாடி வருவோம் திருச்சிலவை இங்கே வந்து விட்டது எனவே முடிந்தவர்கள் அனைவரும் வெளியே நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வளாகத்தில் அங்கே சேர்லாம் போட்டிருக்கிறாங்க அங்கேயே டிஸ்பிளே எல்லாம் இருக்குது ஆயர் வந்தவுடனே அவர் கூடவே நம்ம எல்லாருமே பவனியாக வந்து விடலாம் இங்கே முன்னாடி இந்த சிலுவை வாங்கணுன்ற பேர் கொடுத்தவங்க மட்டும் உட்காருங்க மற்றவங்க எல்லாருமே பின்னாடி உட்காரு பின்னாடி போயிருங்க அந்த வெளியில் தான் ஆயர் அவர்கள் வந்து அந்த தூபம் எடுப்பாங்க அங்கே ஒரு சிறு ஜபம் இருக்கும் அந்த ஜபத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எனவே பிரியமான இறைமக்கள் அனைவரும் கண்டிப்பாக எல்லாருக்குமே இடம் இருக்குது இந்த சைடு இடம் எல்லாருக்குமே இடம் இருக்குது அனைவரும் ஆலய வளாகத்திற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எ <laughs> சிவில் மிகவும் பிரியமானவர்களே ஜூபிலி தொடக்க விழாவை முன்னிட்டு இந்த திருச்சிலுவை பவனியானது வந்து கொண்டிருக்கிறது முதலில் ஆயர் குருக்கள் என்று முதலிலே ஆலயத்தின் வழியாக உள்நுழைவார்கள் அதன் அதன் பிறகுதான் நாம் இருக்க வேண்டும் எனவே முன்பு தந்தை அறிவித்தது போல முடிந்தவர்கள் வெளியே சென்று ஆயரோடு உள்வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம் உங்கள் கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பாடல் சீட்டு ஜெபத் தொகுப்பு அவற்றிலே திருப்பாடல் நூற்றி இருபத்தி ரெண்டு இருக்கும் எனவே இந்த ஜூபிலி சிலுவையானது நமது மைதானத்தில் நெருங்கிய உடனே நாம் அனைவரும் சேர்ந்து அதை படிக்க வேண்டும் திருப்பாடல் நூத்தி இருபத்தி இரண்டை நாம் சேர்ந்து வாசித்து ஜெபிப்போம் திருப்பாடல் நூத்தி இருபத்தி ரெண்டு அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது ஆக மகிழ்ந்தேன் இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்த உன் வாயில்களில் நிற்கின்றோம் எருசலேம் செமையாக ஒன்றிணைத்து கட்டப்பட்ட நகர் ஆகும் ஆண்டவரின் திருக்குளத்தால் அங்கே செல்கின்றனர் இஸ்ரேல் மக்களுக்கு இந்த கட்டளைகளுக்கு ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள் அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன அவை தாவிது வீட்டாரின் அரியணைகள் இருசிலமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக உம் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக உன்னுள் சமாதானம் நிலவுவதாக என்று நான் என் சகோதரர் சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றேன் நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் பவனியாக திருச்செலுவை பீடத்தை நோக்கி வருகிறது பீடத்திற்கு வந்தவுடன் ஆயிரவர்கள் இவ்வாறு சொல்லி ஜெபிப்பார் எங்கள் ஒரே நம்பிக்கையாகிய இயேசுவின் சிலுவையை வாழ்க என்று அவர் போது நாம் அனைவரும் சேர்ந்து பதிலிருக்க வேண்டும் அந்த பதில் நீரே எங்கள் நம்பிக்கை நாங்கள் ஒருபோதும் போதும் குழப்பமடைய மாட்டோம் சொல்வோம் நீரே எங்கள் நம்பிக்கை நாங்கள் ஒருபோதும் போதும் குழப்பமடைய மாட்டோம் இப்போது ஆயிர் சொல்லுகிறார் எங்கள் ஒரே நம்பிக்கையாகிய இயேசுவின் சிலுவையே வாழ்க குழப்பமடைய மாட்டோம் மீண்டும் நம்பிக்கையாகி இயேசுவேன் சிலுவையை வாழ்க்கையின் குழப்பமடைய மாட்டோம் எங்கள் ஒரே நம்பிக்கையாக இயேசுவின் சிலுவையை நம்பிக்கை நாங்கள் குழப்பமடைய மாட்டோம் Bordel. i அசி ஐடி ரெடி டிட் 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 ဒီလိုလေးကိုပါလည်းလုပ်နိုင်တယ်လို့ပြောတယ်